ஓம் நம சிவாய போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய நாமத்தை என் நேரமும் உன்னுடைய மனதிற்குள் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். என்னுடைய பெயரை சொல்லி என்னுடைய நாமத்தை சொல்லி என்னை தொடு என்று சொன்னதும் ஓம் நம சிவாய என்று உன்னுடைய மனமாற சொல்லி என்னை தொட்டும் விட்டாய். உன் கஷ்டங்கள் எல்லாம் என்னை தொட்ட இக்கணம் முதல் விலகி ஓடிவிட்டது. உன்னை போட்டு ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகின்ற தருணம் இந்த தருணமாக அமைந்தும் விட்டது. பக்தியோடு என்னை தொட்டதன் காரணமாக உன் வாழ்விலிருந்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகியும் விட்டது. நிரந்தரமான சந்தோஷம் உன் வாழ்வில் கிடைக்க வழி செய்து விட்டேன். நிரந்தரமில்லாத வாழ்க்கையில் எங்கே நிரந்தரமான சந்தோஷம் கிடைக்கப் போகின்றது என்று நினைக்கின்றாயா? கஷ்டங்கள் அந்த அளவிற்கு உன்னை இத்தனை நாள் பாடாய்படுத்தி இருந்ததால் அதற்கு கைமாறாக இனி நிலையான சந்தோஷத்தை உன் வாழ்வில் நான் கொடுக்க தீர்மானித்து அதை இக்கணம் கொடுத்தும் விட்டேன். எதற்காக இத்தனை கஷ்டங்களை நம் வாழ்வானது சந்தித்து கொண்டிருக்கின்றது என்று கேட்டால் அதற்கு மிக பெரிய காரணம் உன் வாழ்க்கையில் நீயாகத்தான் இருந்திருக்கின்றாய். நீ எடுத்த முடிவுகள் சரியில்லாமல் போனதால், நீ நம்பிக்கை வைத்த நபர்கள் நம்பிக்கையை துரோகத்தை செய்ததால் பல சூழ்நிலைகளை நீ கசப்பான அனுபவங்களாக சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. உன்னை பாதிப்புக்கு உட்படுத்திய விஷயங்கள் எல்லாம் இது நாள் வரை அதனால் தான் நடந்தது. முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை ஆராய்ந்து எடுக்க வேண்டும். கொடுக்கின்றார்கள் என்று பெற்றுக்கொண்டே இருந்தால் திருப்பி கொடுக்க வழி கிடைக்காததால் கவலையும் ஏற்பட்டு விட்டது. அளவோடு தேவையை வைத்து கொண்டால் அவஸ்தைப்பட வேண்டிய நிலைக்கு ஆளாக வேண்டியது இல்லை. தேவைகளின் அளவை அதிகப்படுத்தி கொண்டே போனால் அவஸ்தையையும் அதிகப்படுத்தி கொள்ளக்கூடிய நிலையும் ஏற்பட்டு விடுகின்றது. ஆசையையும் தேவையையும் அளவோடு வைத்து கொண்டால் அவதிப்படுகின்ற நிலை என்பது ஒரு பொழுதும் வராது. பல அனுபவங்களை உன் வாழ்வானது கண்டுவிட்டது. இனி அந்த நிலை வந்தால் எப்படி சமாளிக்க முடியும், எதை எப்படி கையாள வேண்டும் என்கின்ற உண்மையெல்லாம் உன் வாழ்க்கை அனுபவங்களாக பெற்றுவிட்டது. அதை இனிமேலும் நீ மறக்காமல் பயன்படுத்தினால் நல்லதாகவும் இருக்கும். அடிக்கடி சில விஷயங்களை மறந்து போவதால் தான் சிக்கல்களில் சிக்கிக்கொள்ள வேண்டிய நிலை வந்தும் விடுகின்றது. கிடைத்திருக்கக்கூடிய அனுபவங்களை ஒன்று விடாமல் மறக்காமல் அடுத்த முறை பயன்படுத்தினால் அந்த சிக்கலில் இருந்து தப்பித்தும் கொள்வாய். உன் வாழ்விற்கென பல விஷயங்களை நான் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். அதை பின்பற்றினால் கடைபிடித்து வந்தால் நலமானதாகவும் இருக்கும். இத்தனை நாள் முடிந்த விஷயங்களை பற்றி இனி சிந்திக்காமல் இனி நடக்கப் போகும் விஷயங்களில் கவனத்தை செலுத்து. உன்னுடைய கவனம் என் மீதும் உன் வாழ்க்கையின் மீதும் இருக்கும் பொழுது என்னுடைய கவனமும் உன் மீதும் உன் வாழ்க்கையின் மீதும் இருக்கவும் செய்யும். எப்பொழுது எல்லாம் ஓம் நமசிவாய என்று என்னுடைய பெயரை நாமத்தை சொல்லி பழகுகின்றாயோ கஷ்டங்களிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய நிலைக்கு வந்து விடுவாய். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டது, கவலைப்படாதே. இனி கண்ணீருக்கு இடமில்லை. கண்ணியமாக உன் வாழ்க்கையை நீ வாழ்வாய். பல சந்தோஷமான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நடக்க தொடங்கிவிடும். இந்த சிவனின் அருளும் ஆசியும் உனக்கு என்றென்றும் கிடைத்தபடியே இருக்கும். நானே கதி என்று நீ இருக்கையில் உன்னுடைய வாழ்க்கை மிகவும் நலமானதாக மாறும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.